Thirukkural அதிகாரம் 127. அவர்வயின்விதும்பல். வாளற்று புற்கென்ற கண்ணும் அவர் சென்ற நாளொற்றித் தேய்ந்த விரல். இலங்கிழாய் இன்று மறப்பினென் தோள்மேல் கலங்கழியும் காரிகை நீத்து. உரன்னசைஇ உள்ளம் துணையாகச் சென்றார் வரல்நசைஇ இன்னும் உளேன். கூடிய காமம் பிரிந்தார் வரவுழி கோடுகோ டேருமென் நெஞ்சு. காண்கமன் கொண்கனைக் கண்ணாரக் கண்டபின் நீங்குமென் மென்தோள் பசப்பு. வருகமன் கொண்கன் ஒருநாள் பருகுவன் பைதல் நோய் எல்லாம் கெட. புலப்பேன்கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பேன்கொல் கணன கேளிர் விரன். வினைகலந்து வென்றீக வேந்தன் மனைகலந்து மாலை அயர்கம் விருந்து. ஒருநாள் எழுநாள்போல் செல்லும்சேண் சென்றார் வருநாள் வைத்து ஈங்கு பவர்க்கு. பெறினென்னாம் பெற்றக்கால் என்னாம் உறினென்னாம் உள்ளம் உடைந்தக்கக்கால்.